Hi, Hanvita. Hi. School look pretty tender. Come back. Come back. Amma, you என்ன நாளைக்கு லீவா இல்ல கண்டுபிடிங்க நீங்களே என்ன ஏதாவது மேம் கிது எதாவது வெரி குட் னு சொன்னாங்களா ஸ்டார் கிது போட்டாங்களா கையில இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டியா இல்ல கண்டுபிடிங்க என்ன நீங்களே கண்டுபிடிங்க ஏதாவது ஓரல் எக்ஸாமில் எது ஃபுல் மார்க் வாங்கிட்டீங்க சரி என்னன்னு தெரியல நீயே ஏ சொல்ல தெரியலையே எதுக்காகுது மெடலு சர்டிஃபிகேட்டா எதுக்கு பாருடா

மார்ச் டுவெண்ட்டி த்ரீயா மார்ச்னு டென் வரல சாரி ஜேன் ஓ ஜேன் டொண்ட்டி த்ரீ விளையாட்னதுக்கு இப்போ கொடுத்துருக்குறாங்களா சரி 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 ஓகே கிபி டப் இப்படியே நல்லா விளையாடணும் ஸ்டோர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா விளையாடணும் சரியா இதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு சரி ஓகே ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ

லக்ஷிதா என்ன பண்றீங்க கலர் அடிக்கிறீங்களா எங்க அடிங்க கலர் அடிச்சிட்டீங்களா இது என்ன இது என்ன எலிபண்ட் என்ன எலிபண்ட் எங்க கலர் அடிங்க இங்க இது மேல அடிங்க சூப்பர் பண்றீங்க அம்மா பாத்துங்க ஹோம்வொர்க் படிக்கிறீங்களா எங்க எல்லதுங்க எலிட்டே சரி